வணக்கம் எல்லாருக்கும், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சங்கரன் கோயிலில் இருக்கிற சங்கர நாராயண சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். முதல்ல மணிகிரீவருக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போய் பிள்ளையாரை கும்பிட்டு சங்கரலிங்க சுவாமி சன்னதி முன்னாடி அந்த கொடிமரத்துக்கு முன்னே விழுந்து கும்பிட்டு எந்திரிச்சு சிவபெருமானை பார்க்க போகிறோம். இந்த கோயிலை கட்டின உக்கிரபாண்டிய மகாராஜாவும் உமாபதி சிவாச்சாரியாரும் வாங்கன்னு கேட்டு நிற்கிறாங்க. சிவபெருமானை பார்த்து வணங்கிட்டு நால்வர் பொற்றால் எம்முயிர் துணையேன்னு சொல்கிற மாதிரி அந்த நால்வரையும் வணங்கிட்டு தெற்க பார்க்க இருக்கிற சிவனா தட்சிணாமூர்த்திக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு இந்த சர்ப்பதோஷம் தீர்க்கிறதுக்கெல்லாம் ஒருத்தர் இருக்காரு, இங்கே உட்காந்துருக்காரு சர்ப்ப விநாயகர், அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு யோக நரசிம்மரை பார்த்துட்டு நவகிரகங்களை சுற்றிட்டு வெளியில் வந்தால் பூலித்தேவர் அறை, மரத்தாலான நுணுக்கமான சிற்பங்கள் நிறைந்தது. அப்புறம் நடுக்கோயில் சங்கர நாராயண சுவாமி கோயிலுக்கு போகிறோம். சங்கரரும் நாராயணரும் சேர்ந்து நமக்கு காட்சி தராங்க. பின்னாடி பெருமாள் படுத்திருக்காரு. தலைமாட்டிலேருந்து கால் மாட்டு வரைக்கும் எங்கிட்டு நின்னாலும் நம்மளையே பார்ப்பார் பெருமாள். அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா கோமதி அம்பாள் சன்னதி. கோமதி அம்பாள் அம்மானாலே அன்பு தானே, அன்பு பொழிய பொழிய கருணை வடிவாக அம்மா நமக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆதிசங்கரர் அமைச்ச பீடம் பார்த்துட்டு அவளோட பிரசாதமாம் புற்றுமண் பிரசாதம் எடுத்துட்டு உலகத்தின் அத்தனை பிணிகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை இந்த மண்ணுக்கு, இந்த புற்று மண்ணுக்கு உண்டாம். பாரதி பாடிய கோமதி மகிமையோட வெளியில வந்து கோமதி ஆத்தாட்ட போயிட்டு வரந்தாயின்னு சொல்லிட்டு பிரகாரம் சுத்துறதுக்காக போகிறோம். சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாரையும் பார்த்து ஸ்லாகிச்சுட்டு சந்தோஷப்பட்டு இப்போ புன்னைவன விநாயகரை பார்க்க போகிறோம். அவர் பக்கத்துலேயே இந்த ஸ்தல விருட்சமான புன்னை மரம் இருக்குது. அவங்க பக்கத்தில் சர்ப்ப ராஜாக்கள் எல்லாருமே நாகதோஷம் தீர்க்கிறதுக்காக நமக்காக இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு கார்த்திகேயர் அந்த ஓரமாக இருக்கார், அவங்களையும் பார்த்து வாங்க வணக்கம்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் வரோம். வார வழியில் சொர்க்கவாசல், வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் இந்த வழியாக தான் போவார். இதுதான் சொர்க்கவாசலாம். அதையும் பார்த்துட்டு இந்த புத்தாண்டு தினத்தில் எல்லா சாமியும் எல்லாருக்கும் நல்லதே கொடுக்கணுங்கிற நினப்போட திருவெம்பாவை பாடலோட அந்த நடராஜர் நடுவில் அழகாக காட்சி தராரு.
சுற்றி வர மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க.
அந்த பாட்டை பாடிக்கிட்டே பரவசமாக அவரை பார்த்து கண்டுகளிக்கலாம். அந்த நடராஜரையும் வணங்கிட்டு நம்ம கோயிலில் கோமதிங்கிற பேரோட அம்பாளோட பேரோடையே இங்கே தங்கி இருக்கிற யானையும் பார்த்து அவங்களுக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு கோபுர தரிசனத்தோட நம்ம மெதுவாக வெளியில் வரலாம் கோயிலை விட்டு. ரொம்ப அருமையான தரிசனம். இந்த நல்ல நாளில் இந்த புத்தாண்டு தினத்தில் நம்ம மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியோட இனி வரும் காலத்தில் நல்லா இருக்கணும்.